எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொன்னியா? அப்படி சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு என்ன நீ காப்பாத்த வந்த?
ஏய், அந்த இடத்துல நீ இல்லை, வேற யார் இருந்திருந்தாலும் நான் வந்து காப்பாற்ற தான் செஞ்சிருப்பேன். ஆ? என்ன இருந்தாலும் நீ என் குடும்பத்துக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கல்ல. திவ்யா பரீட்சை எழுதுனதும் உன்னால தான். இப்போ தாரணியவும் இந்த விஷயத்துலேருந்து காப்பாத்துறதுக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி காப்பாற்றலான்னு தோணுச்சு, அதான் காப்பாத்தினேன். புரியுதா?
ம். ம்.
என்னப்பாச்சு?
தெரியலண்ணே, ஏதோ ரிப்பேர் ஆயிடுச்சு போல இருக்கு.
என்னப்பா இந்த நேரத்தில் போய் ரிப்பேர் ஆச்சுன்ற? சரி, இப்போ நாங்கள் எப்படி போகிறது?
என் வண்டி அப்படி தானே, அடிக்கடி ரிப்பேர் ஆயிரும். சரி பண்ணிடலாம், இதோ பார்க்குறேன். ஆமாம், நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் தானே போகணும்னு சொன்னீங்க?
ஆமாம்.
இதோ பக்கத்தில் தான் இருக்குது பஸ் ஸ்டாண்டு, நடக்கிற தூரம் தான்.
ம்.
பார்த்து போங்க.
ம்.
ஆ சரிப்பா.
ஆ சரிண்ணே.
Thank you.
ஏய், இதை யார் வந்து எடுப்பா? அப்படி ஆளை பாருங்க.
பயங்கரமா குளிருது. ஏதாவது டீ கடை இருந்தா பாரு, டீ குடிச்சிட்டு போலாம்.
ஏய், என்னது டீயா? பல்லெல்லாம் விளக்க மாட்டியா?
ம், அதெல்லாம் டீ கடையில தண்ணி வாங்கி வாயை கொப்பளிச்சுக்கலாம். பல்லு விளக்கி பவுடர் அடிச்சுக்கிட்டு தான் இவரு டீ குடிப்பாராம்.
ஏய், இந்த திமிரு பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறை இல்லை. நல்லா பல்லு விளக்கி தான் எதையா இருந்தாலும் குடிப்பேன். பெருசா சொல்கிறா.
அம்மா, நீ என்ன தேடுற?
அது பல்லு விளக்க வேப்பங்குச்சி இருக்கான்னு பார்க்குறேன்.
பல்லு விளக்க வேப்பங்குச்சியா?
ஆமாம், அதான் கிராமத்து ப்ரெஸ்ஸு, பேஸ்ட்லாம் அதுக்குள்ளேயே இருக்கும்.
பேஸ்ட் அதுக்குள்ளே இருக்குமா? வேப்ப மரத்து குச்சியில எப்படி பேஸ்ட் வரும்?
ஹே லூசு, பேஸ்ட்டுனா அந்த குச்சியோட கசப்பு இருக்குல்ல, அந்த சாறு தான் பேஸ்ட்டு. அதை எடுத்து கடிச்சு மென்னோன்னு வச்சுக்கோ, பல்லுலாம் க்ளீனாகவும் ஆகும், ஸ்ட்ராங்காகவும் ஆகும். இங்கே பார், உனக்கு ஒரு குச்சி உடச்சு தரேன், நீ விளக்கு.
ம், வேண்டாம் வேண்டாம், உன்னை நம்பியெல்லாம் எந்த ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. நான் பக்கத்துல ஏதாவது டீ கடை இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ பே.